Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நேத்து காலையில எந்திரிச்ச உடனே இந்த விஷயம்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்ல ஆஹ் ஒரே மாதிரி நிறைய மெசேஜஸ் வந்து வந்துட்டே இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்கா நீங்க காலையில எந்திரிக்கிறத பத்தி சொன்னீங்கல்ல, காலையில எங்களால சீக்கிரமா எந்திரிக்க முடியறதே இல்லை, அதுக்கு ஏதாவது ஆஹ் ஈஸியான டிப்ஸ் மாதிரி சொல்லுங்க, ஏன்னா நீங்க தான் டெய்லி காலைல எந்திரிக்கிறீங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஒரு வீடியோ போடுங்கக்கா, ஆஹ் அதை பார்த்துட்டாவது இனிமே நாங்க காலைல எந்திரிக்கிறோமா பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில சிஸ்டர்ஸ் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதனால இந்த வீடியோல காலையில எந்திரிக்கிறத பத்தின சில விஷயங்களை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, காலையில எந்திரிக்கிறது அவ்வளோ கஷ்டமான விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. காலையில எந்திரிக்கிறது எல்லாமே ரொம்ப ஈஸியான விஷயம் தான், அது ஒரு பெரிய விஷயம்லாம் நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன். ஆனா காலையில எந்திரிச்சு நம்ம என்ன மாதிரி விஷயம்லாம் பண்றோம்னு இருக்குல்ல, அந்த டைமை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லா மாத்துறோம்னு இருக்குல்ல, அதுதான் வந்து பெரிய விஷயம். கண்டிப்பா எல்லாராலையும் காலையில எந்திரிக்க முடியும். ஆனா எந்திரிச்சு அந்த டைமை நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க அப்படின்றதுலதான் வந்து இருக்கு. இப்போ காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லும் போதே ஃபர்ஸ்ட் விஷயமா தோன்றது என்ன அப்படின்னா அலாரம் தான். அலாரம் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு ரெண்டு மூணு கேட்டகரி வந்து இருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இப்ப காலையில நாலு மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னு அலாரம் வைக்கிறோம் அப்படின்னா, நாலு மணிக்கு எந்திரிச்சு அதை மறுபடியும் நாலு பத்துக்கு மாத்திட்டு, மறுபடியும் நாலே காலுக்கு மாத்திட்டு, இப்படி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அலாரத்தை மாத்தி மாத்தி வச்சுட்டு திரும்ப தூங்குறவங்க நிறைய பேர் வந்து இருப்பாங்க. நான் வந்து முன்னாடி எல்லாம் வந்து இந்த கேட்டகரியில தான் வந்து இருந்தேன். எத்தனை மணிக்கு அலாரம் வைப்பேன்னா மூணு மணிக்கு அலாரம் வைப்பேன். மூணு டு மூணு பத்து, மூணு இருபது, மூணு ஐம்பது, அப்புறம் நாலு ஷார்ப்பா நாலு மணிக்கு தான் வந்து எந்திரிப்பேன். அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வச்சு தூங்கும் போது சும்மா நிஜமாவே அப்படி அப்படி ஒரு இதா வந்து இருக்கும். அதனால இந்த கேட்டகரி வந்து கண்டிப்பா இருப்பாங்க. நான் முன்னாடி இந்த கேட்டகரியில தான் வந்து இருந்தேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அலாரம்லாம் வச்சிருவோம், நைட்டே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கண்டிப்பா நாளைக்கு காலைல நான் எந்திரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, என்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அக்கா வீடெல்லாம் தொடச்சிட்டேன்க்கா, ஆஹ் பூஜை பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன், கண்டிப்பா நாளைக்கு எந்திரிச்சே தான் ஆகணும் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அலாரம்லாம் அடிச்சதுக்கா, நான் வந்து சரி ஒரு அஞ்சு நிமிஷம் தானே அப்படின்னு பார்த்தேன், அஞ்சு நிமிஷமா ஆச்சு, அதுக்கப்புறம் சரி விடு நாளையில இருந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம பண்ற விஷயத்த இன்னைக்கு இல்ல நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு எப்போல்லாம் நீங்க தள்ளி போடுறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா உங்களோட லைஃப்ல நடக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆஹ் நான்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஆஹ் ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிப்பேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதுக்கான ப்ரிப்ரேஷன் என்னென்னவோ அது எல்லாத்தையுமே வந்து பண்ண வந்து ஆரம்பிச்சிருவேன். அதனால செகண்ட் கேட்டகரி ஆளா நீங்க இருந்தீங்க அப்படின்னா அதையும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. மூணாவது இதுல இருக்கவங்க வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆக்சுவலா தேர்ட் இது இருக்கவங்க என்னன்னா, அலாரம் அடிச்ச உடனே எந்திரிச்சிருவாங்க.
ஆஹ் இப்போ நான் அந்த இதுலதான் வந்து இருக்கேன். அலாரம் இல்லாம கூட வந்து எந்திரிச்சிடுறேன். இப்போ வந்து அந்த தேர்ட் ஸ்டேஜ்ல தான் இப்போ நான் வந்து ஆக்சுவலா இருக்கேன். ஆஹ் எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் வந்து யோசிப்போம். என்ன அப்படின்னா, ஆஹ் நம்மள யாராவது ஒருத்தவங்க வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆஹ் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த விஷயத்த பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே அடுத்தவங்க உங்களை மோட்டிவேட் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து ரொம்ப ஒரு கம்மியான டைம் மட்டும்தான் உங்களால அதை வந்து ஃபாலோ பண்ண முடியும். முதல்ல நீங்க உங்களை மோட்டிவேட் வந்து பண்ணுங்க அப்படின்றதுதான் நான் எப்பவுமே எல்லார்கிட்டயும் சொல்ற ஒரே ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா நீங்க நினைச்சா மட்டும்தான் ஒரு விஷயம் மாறும். இப்ப நான் சொல்றதுனாலயோ, நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க ரெண்டு நாள் பண்ணுவீங்க, மூணாவது நாள் வந்து சரி விடு இன்னைக்கு ஒரு நாள் விட்டுடலாம், நாளையில இருந்து காலையில எந்திரிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து தோணும். இது நீங்க காலையில எந்திரிச்சு பூஜை பண்றதுக்காகலாம் நான் வந்து சொல்ல, நீங்க எந்த வேலை பண்றதா இருக்கட்டும். ஆஹ் அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த அந்த நம்மள யாராவது மோட்டிவேட் பண்ணாங்க அப்படின்னா அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சரி விடு இன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படின்னு தோணும். பட் நீங்க முதல்ல உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது யார் சொன்னாலும் அது வந்து ஸ்டாப்பே வந்து பண்ண முடியாது. இப்போ நான் வந்து என்ன யாராவது மோட்டிவேட் பண்ணுவாங்க, ஆஹ் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா யாருமே கிடையாது. நான் தான் என்ன மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். நான் காலைல எந்திரிக்கணும், எந்திரிச்சாதான் என் வேலையெல்லாம் வந்து பண்ண முடியும். நம்ம இன்னும் நான் முன்னாடி காலையில எந்திரிக்கும் போது எனக்கு இருந்த வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் காலைல எந்திரிச்சு ஒரே ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து அப்லோட் பண்ணுவேன், வீடியோ எடுத்து லாங் வீடியோ நாலு நாளைக்கு ஒரு தடவை அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அப்லோட் பண்ணுவேன். மதியம் சமைச்சு கொடுப்பேன். அதுக்கப்புறம்லாம் எந்த வேலையுமே இல்லை. இதுதான் நான் காலையில எந்திரிக்கும் போது ஃபர்ஸ்ட் எனக்கு இருந்த விஷயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, இவ்வளோ டைம் இருக்கு, நம்ம ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து ஒரு ஷார்ட்ஸை போட்டது வந்து ஆஹ் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணதை தாண்டி மூணா போட ஆரம்பிச்சேன். அந்த மூணு வந்து அஞ்சாச்சு, அஞ்சு வந்து இப்ப எட்டாச்சு. எட்டு ஷார்ட்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு லாங் வீடியோ. அப்ப மொத்தம் ஒன்பது வீடியோ கம்பல்சரி நான் எடுத்தாகணும். இன்னைக்கு நான் ஒன்பது வீடியோ எடுக்கணும் அப்படின்னா நேத்தே என்னென்ன வீடியோலாம் நாளைக்கு எடுக்க போறேன்னு நான் ப்ரிப்பேர் பண்ணணும். அதை தாண்டி ஆஹ் சும்மா இருக்கக்கூடாது. இதுல வந்து இன்கம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. பட் எனக்கு போதுமான அளவுக்கு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு இன்கம் தான் யூடியூப்ல இருந்து வருது. அதனால நான் சம்பாதிக்கணும் அப்படின்னும் போது இதுக்கு அடிஷ்னலா என்ன பண்ணலாம்னு தான் பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணது. பொட்டிக் வந்து பாத்தீங்கன்னா பார்க்க தான் சாரீ பிஸ்னஸ் பண்ற மாதிரி இருக்கும். பட் அவ்வளோ வேலை வந்து இருக்கும் அதுல. அதனால வந்து பாத்தீங்கன்னா அடுத்த விஷயமா வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ் போட ஆரம்பிச்சேன், ஃபேஸ்புக்ல போட ஆரம்பிச்சேன், மோஜு, ஷேர் சாட் இப்படி எல்லா ஆப்லயும் போட ஆரம்பிச்சேன். அப்போ எனக்கு இருக்கிற டைமை வந்து நான் எவ்வளோக்கு எவ்வளோ என்னோட வேலையை வந்து ஜாஸ்தி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஜாஸ்தி பண்ணிக்கிட்டேன். இது வந்து எதுக்காக அப்படின்னா என்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்காக. அப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொண்டு போகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் வந்து இருக்கும். நீங்க எந்த விஷயம் பண்ணாலுமே ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து கண்டினியூஸா பண்ணுங்க. பண்ணும்போதுதான் அந்த விஷயம் உங்களுக்கு வந்து பழகும். இப்போ நான் வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டரை மூணு வருஷமா நான் காலைல எந்திரிக்கிறேன். ஆனா எனக்குமே சில நாள் தோணும், இன்னைக்கு எந்திரிக்கணுமா, இன்னைக்கு ஒரு நாள் தூங்கிடலாமா அப்படியெல்லாம் தோணும்.
ஆனா தூங்கி எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஆறு மணிக்கு எந்திரிக்கும் போது தோணும், ச்சே ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சோம்பேறித்தனப்பட்டோம், அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஷர் இருக்கும் பாருங்க, அவ்வளோ வேலையும் அவசர அவசர அவசரமா பண்றதுக்கு இதுக்கு பேசாம அந்த தூங்காம இருந்து மதியம் கூட தூங்கி இருக்கலாம் அப்படின்னு வந்து தோணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் உங்களுக்கு சொல்றது, யார் உங்களை மோட்டிவேட் பண்ணுவாங்கலாம் எப்பவுமே எதிர்பார்க்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை மோட்டிவேட் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எப்பவுமே ஒரு கமிட்மெண்ட் வந்து வச்சுக்கோங்க. இதுதான் நான் உங்களோட ஃபர்ஸ்ட் பாயிண்டா சொல்றது. காலையில எந்திரிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கோங்க. ஆஹ் இப்ப நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கே சொல்றேன். இப்ப நீங்க நாளைக்கு காலையில ஒரு இடத்துக்கு போகணும். இப்ப வந்து சில இப்ப கோவிலுக்கே போறோம், ஒரு குலதெய்வம் கோயிலுக்கே போறோம். காலைல எத்தனை மணிக்கு எந்திரிப்போம் நம்ம? இப்போ நான் இப்ப என்னோட மாமியார் வீட்டுலலாம் வந்து குலதெய்வம் கோயில் அங்கிருந்து டிராவல் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் வந்து ஆகும். அப்போ நாங்க காலைல மூன்றரை மணிக்கு நாலு மணிக்கு வீட்டுல இருந்து ஷார்ப்பா கிளம்பிடுவோம். அப்போ நாங்க எத்தனை மணிக்கு எந்திரிப்போம்னு பாருங்க. காலைல நாலு மணிக்கெல்லாம் இங்க இருந்து கிளம்பிடுவோம். நாலு அஞ்சு மணிக்கு கிளம்புவோம். அஞ்சு மணிக்கு கிளம்புவோம்னு வச்சுக்கோங்களேன், அட்லீஸ்ட் ஒரு மூன்றரை மணிக்காவது எந்திரிப்போம். அப்போ எந்திரிச்சு நம்ம அப்பதான் வந்து டூ ஹவர்ஸ்ல வந்து போக முடியும். நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனா இருக்கும், ஒரு கல்யாணம், இல்லைன்னா வந்து நாளைக்கு ஏதாவது ரொம்ப ஒரு ஒரு பால் காய்ச்சறது, ரொம்ப உங்க தங்கச்சி வீட்லயோ இல்ல உங்க அம்மா வீட்லயோ, இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து ஷார்ப்பா வந்து எந்திரிச்சிருவீங்க. நாலு மணினா நாலு மணிக்கு கண்டிப்பா உங்களுக்கு முழிப்பு வரும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. ஆமா நம்ம நாளைக்கு வந்து இந்த வேலையை பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்க ஒரு கமிட்மெண்டா எடுத்துட்டு இருக்கீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க தூங்கிட்டே இருந்தீங்கன்னா கூட ஷார்ப்பா உங்களுக்கு வந்து அந்த முழிப்பு வரும். அலாரம் அடிச்சதுன்னா கரெக்டா வந்து கேட்கும். இதெல்லாம் எதனால அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்றத நீங்க உங்க மனசுக்குள்ள வந்து ஆழமா வந்து பதிச்சு வச்சிருக்கீங்க. அதனால எப்பவுமே நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும். இப்ப நான் நாலு மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னா எனக்கு நான் வந்து ஒரு கமிட்மெண்ட் வச்சிருக்கேன். ஒரு கமிட்மெண்ட்ல நிறைய கமிட்மெண்ட் வந்து வச்சிருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்டா நீங்க பண்ண வேண்டியது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்து இருக்கணும். இந்த விஷயத்தெல்லாம் நான் பண்ண போறேன், அதனால கண்டிப்பா நான் நாளையில இருந்து இத்தனை மணிக்கு எந்திரிக்க போறேன். அது நீங்க வீட்டு வேலை செய்யறதா இருக்கலாம், நீங்க பிசினஸ் பண்றதா இருக்கலாம், இல்லைன்னா நீங்க வேற ஏதாவது ஒரு விஷயம் புதுசா பண்றதா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதனால ஃபர்ஸ்ட் விஷயமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கமிட்மெண்ட் வந்து கண்டிப்பா வந்து வச்சிருங்க. அதே மாதிரி ஆஹ் அக்கா நிறைய பேர் வந்து கேக்குறது, அக்கா நீங்கெல்லாம் எந்திரிக்கிறீங்க, எங்களால எந்திரிக்கவே முடியலக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களை பார்க்கும்போது காலையில ஹாப்பியா இருக்கு பாரு, அக்கா பாரு எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க, ஆனா ஏன் நம்மளால எந்திரிக்க முடியல அப்படின்னு சில பேர் யோசிக்கிறதா என்கிட்ட வந்து சொல்றீங்க. ஆஹ் இது உங்களுக்கு செகண்ட் பாயிண்டா நான் வந்து சொல்றேன். என்ன அப்படின்னா நம்ம வந்து தொடர்ந்து ரொம்ப வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஒரே விஷயத்துக்கு வந்து பழகி இருக்கோம். இப்ப நீங்க எட்டு மணிக்கு எந்திரிக்கிறீங்க, ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா அந்த ஆறு மணிக்கு எந்திரிக்கிறத நீங்க ஒரு பல வருஷமா வந்து பழகிருப்பீங்க. திடீர்னு சடனா உங்களால எப்படி மாத்திக்க முடியும்? அதனால ஐயோ நம்மளால மட்டும் முடியல அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க.
அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கண்டிப்பா டைம் வந்து எடுக்கும். ஆஹ் இப்போ ஒரு நாள் எந்திரிக்கும் போது ஈஸியா தான் இருக்கும். ஓகே, ஆஹ் நம்ம வந்து நாலுல இருந்து எந்திரிக்கணும் அப்படின்னு ஒரு நாள் எந்திரிக்கும் போது உங்களுக்கு அது ஈஸியா தான் இருக்கும். ரெண்டாவது நாள் எந்திரிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் அப்படின்னா இவ்வளோ நாள் உங்க பாடி வந்து ஒரு டைமிங்க்கே வந்து செட் ஆயிடுச்சு. இந்த டைமிங் தான் தூங்கணும், இந்த டைமிங் தான் எந்திரிக்கணும், இந்த மாதிரி வந்து மைண்ட் வந்து செட் பண்ணி வச்சிருப்பீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அப்படி இருக்கும்போது நம்மளால உடனே எந்திரிக்க முடியாதது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அதனால அதை நினைச்செல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க இப்ப காலையில எந்திரிக்க போறீங்க அப்படின்னு முடிவு பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வாரத்துல ஒரு ரெண்டு நாள் மட்டும் எந்திரிச்சு பழகுங்க. இப்ப நீங்க காலைல பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு நாள் மட்டும் கண்டிப்பா என்ன நடந்தாலும் காலையில நாலு மணிக்கு நான் ஷார்ப்பா எந்திரிக்கணும்னு டிசைட் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு நாள் எந்திரிக்கும் போது உங்களுக்கு அந்த வாரத்துல ஏழு நாளா ஏழு நாள்ல ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு அந்த அஞ்சு நாளை விட ரொம்ப டிஃப்ரெண்டா வந்து தெரியும். கண்டிப்பா அன்னைக்கு டே வந்து அந்த டூ டேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டைம் இருக்கும், எல்லா வேலையும் சீக்கிரமா முடிச்சிருப்பீங்க. ஆஹ் என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பா இருக்கும் காலையில எந்திரிக்கும் போது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அப்ப நீங்களே யோசிப்பீங்க, இந்த அஞ்சு நாளை விட இந்த ரெண்டு நாள் நல்லா இருக்கு, ஏன் அதை நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து தோண ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க வந்து புதுசா ஸ்டார்ட் பண்றீங்க, ஐயோ நம்மளால பண்ணவே முடியலையே அப்படியெல்லாம் ஃபீலே பண்ணாதீங்க. ரெண்டு நாள் முடியலையா வாரத்துல ஒரு நாள் பண்ணுங்க. கொஞ்ச நாள் ட்ரை பண்ணுங்க. வாரத்துல ஒரு நாள், மாசத்துல நாலு நாள் ஆகுது. மாசத்துல நாலு இவ்வளவு நாள் ஒரு விஷயத்த பழகிட்டு மாசத்துல நாலு நாள் நீங்க சீக்கிரமா எந்திரிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அதை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பா உங்களால எல்லா நாளும் எந்திரிக்க முடியும் அப்படின்ற ஒரு இது வந்து இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா அதை வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. அதே மாதிரி ஆஹ் நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் காலையில எந்திரிக்கணும் அப்படின்னா நைட்டு போய் சீக்கிரமா படுக்கணும். ஆக்சுவலா நானுமே அதுதான் வந்து சொல்லுவேன். பட் நீங்க புதுசா வந்து ஆஹ் அதை பண்ண போறீங்க அப்படின்னா நைட்டு போய் சீக்கிரமா படுத்துருவீங்க. ஆனா உங்களுக்கு தூக்கமே வராது. ஏன்னா நாளைக்கு ஒரு விஷயத்த புதுசா பண்ண போறோம் அப்படின்றதுனால நீங்க எவ்வளவுதான் புரண்டு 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 படுத்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு தூக்கம்ன்றது வரவே வராது. அப்ப என்ன பண்ணுவோம்னா பாதி நேரம் வரைக்கும் முழிச்சிட்டு இருப்போம். சரி போர் அடிக்குது, அந்த போனை தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போன் பார்க்க ஆரம்பிப்போம். நமக்கு நிஜமாவே டைம் போறது தெரியவே தெரியாது. அதனால நீங்க வந்து காலையில எந்திரிக்கணும்னு முடிவு பண்றீங்க அப்படின்னா சீக்கிரம் போய் படுங்க. தூக்கம் வராதுதான் கண்டிப்பா. புதுசா பண்ணும்போது தூக்கம் வராது. ஏன்னா நீங்க இத்தனை நாள் வந்து பன்னெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கு, பதினோரு மணிக்கு இப்படி தூங்கி பழகிருப்பீங்க. திடீர்னு சடனா போயிட்டு ஒரு ப ஒன்பது மணிக்கு ரூம்ல போய் படுக்கிறீங்கன்னா கண்டிப்பா தூக்கம் வராது. அப்போ போன் எல்லாம் எதுவும் பார்க்காம என்ன பண்ணுங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தூங்குறதுக்கான ஆஹ் நீங்க உங்க மைண்ட் வந்து செட் பண்ணிக்கோங்க. தூக்கமே வர்றதுனாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம போனை வந்து எடுக்கவே கூடாது. கண்ணை மூடி சும்மாவாவது படுத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருங்க. ஒரு நாள் கஷ்டமா இருக்கும், ரெண்டு நாள் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு விஷயத்த பண்ணும்போது அது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து பழகிடும். இதுதான் நான் வந்து தேர்ட் பாயிண்டா வந்து சொல்லுவேன் காலையில எந்திரிக்கிறதுக்கு. அடுத்தது ஃபோர்த் பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஃபோர்த் பாயிண்ட் வந்து சொல்றேன். என்ன அப்படின்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி ஏதாவது நமக்கு ஒரு கமிட்மெண்ட் வந்து இருக்கணும். இப்போ கமிட்மெண்ட் இருக்கும், காலையில நீங்க அலாரம் வைப்பீங்க, கண்டிப்பா எந்திரிக்கணும்னு நினைப்பீங்க, எந்திரிச்சு உட்காருவீங்க. ஆனா ஏதோ ஒரு லேசினஸ்ஸா வந்து இருக்கும். அந்த மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படின்னா காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாளே நாளைக்கு நீங்க என்னெல்லாம் பண்ண போறீங்களோ, இப்ப காலையில எந்திரிச்சோடனே என்ன பண்ணுவீங்க, சில பேர் ஜிம்முக்கு போவாங்க, ஆஹ் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, வீட்லயே கூட பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஏதோ ஒரு விஷயம் பண்ண, காலையில எந்திரிச்சு பூஜை பண்ண போறீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயம் நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட கண்ணுக்கு படுற மாதிரி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. காலைல நீங்க தூங்கி எந்திரிச்ச உடனே சரி விடு இன்னைக்கு வேணாம் நாளைக்கு பண்ணிக்கலாமா அப்படின்னு தோணும் போது நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக எந்திரிச்சீங்களோ அந்த பொருள் உங்க கண்ணு முன்னாடி இருக்கும்போது ஆப்வியஸா வந்து பாத்தீங்கன்னா ஐயோ இன்னைக்கு இந்த வேலை இருக்கு, அதனால நம்ம இன்னைக்கு தூங்கவே கூடாது, கண்டிப்பா எந்திரிக்கணும்னு ஆட்டோமேட்டிக்கா வந்து கண்டிப்பா எந்திரிச்சிருவீங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நைட்டே வந்து என்னோட ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சிருவேன். ஏன்னா நான் வேற என்ன சொல்றது, காலைல எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு நான் வந்து அன்னைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தேவையான ட்ரெஸ், என்ன ட்ரெஸ் போட போறேன், என்ன ஜுவல்ஸ் போட போறேன், என்ன பேங்கிள் போட போறேன், இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா காலைல எந்திரிச்சோடனே என் கண்ணுக்கு படுற மாதிரி நான் வந்து வச்சிருவேன் என்னோட பெட்ரூம்ல. அப்போ எனக்கே சில நாள் தோணும் தூங்கிடலாமா அப்படின்னு தோணும் போது, இல்ல இல்ல நம்ம நைட் வந்து இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி வந்து படு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு படுத்திருக்கோம், அதனால நம்ம என்ன பண்ணோம்னா கண்டிப்பா எந்திரிச்சு நம்ம வேலையை போய் பார்க்கணும் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா எனக்கு வந்து தோண ஆரம்பிச்சிடும். அதனால காலையில நீங்க எந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா சில பேரால எந்திரிச்சு டக்குன்னு போய் ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ண முடியாது. உங்க தலைக்கு பக்கத்துலயோ இல்ல பெட்டுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி பாட்டில் வந்து வைங்க. காலையில அப்படி கண்ணு முழிச்ச உடனே தண்ணி குடிங்க. காலையில எந்திரிச்ச உடனே தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் தண்ணி குடிக்க சொல்றேன் அப்படின்னா கண்டிப்பா உங்க தூக்கம் வந்து பிரிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் படுத்தாலும் உங்களுக்கு தூக்கம் பெருசா வரவே வராது. அதனால கண்டிப்பா இதை வந்து ட்ரை பண்ணுங்க. நைட்டே போகும்போது பாட்டில்ல தண்ணி புடிச்சு எடுத்துட்டு போய் உங்களோட பெட்டு பக்கத்துலயோ தலைக்கு பக்கத்துலயோ வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அந்த ஹேபிட் இருக்கும். ஏன்னா நைட்டு தாகம் எடுக்கும்ன்றதுனால பெட்ரூம்ல கொண்டு போய் தண்ணி வந்து வச்சிருப்பாங்க. இருந்தாலும் காலையில எந்திரிச்ச உடனே தண்ணி குடிங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்றது தூக்கம்லாம் பெருசா வராது. அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு அப்புறம் குளிச்சுட்டு வெளியில வாங்க. கண்டிப்பா உங்களுக்கே ஒரு, ஒரு பெரிய ரெஃப்ரெஷ்மெண்ட்டா வந்து இருக்கும். அதே மாதிரி வெறும் வயிற்றுல அதுவும் காலையில தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. பட் அது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா நான் வந்து நான் காலையில எந்திரிச்ச உடனே தண்ணி குடிப்பேனான்னு கேட்டீங்கன்னா என்னைக்காவது சில நாள் தான் பண்ணுவேன், எல்லா நாள்லாம் கண்டிப்பா பண்ண மாட்டேன். ஸ்டார்டிங்ல நான் அந்த மாதிரி ஆஹ் எந்திரிக்கணும் அப்படின்னு நினைக்கிற டைம்லாம் வந்து ட்ரை பண்ணேன். பட் எங்க வீட்டுல வந்து அவர் வந்து கம்பல்சரி காலையில எந்திரிச்சோடனே தண்ணி குடிக்காம இருக்கவே மாட்டார். எப்ப எந்திரிக்கிறாரோ அப்ப கண்டிப்பா தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ரெஸ்ட் ரூமே வந்து போவாங்க. அதனால அது ஒரு, ஒரு நல்ல பழக்கம். அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. அடுத்த விஷயமா பாத்தீங்கன்னா காலையில எந்திரிக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில எந்திரிக்கும் போது, ஏன்னா நாலு மணிக்கு எந்திரிக்கிறது வந்து இப்போ உங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்களாம் நாலு மணிக்கு எந்திரிப்பாங்களா, உங்க ஃபேமிலியில இருக்கவங்களாம் நாலு மணிக்கு எந்திரிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா எல்லார் வீட்ல எல்லாம் எந்திரிக்க மாட்டாங்க. அப்போ அந்த வீட்டுல இருந்து நீங்க ஒரு ஆள் எந்திரிக்கும் போது எல்லாரும் இல்ல, ஏய் நாலு மணிக்கெல்லாம் நீ எந்திரிக்கிறியா அப்படின்னு கேட்கும் போது உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் வரும். ஏ நாலு மணிக்கு எந்திரிக்கிறது அப்ப அவ்வளவு பெரிய விஷயம் போல இருக்கு, இதையே நம்ம பண்றோம். உங்களுக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு என்ன ஆயிடும்னா கொஞ்ச நாள்ல பழகிடும். ஒரு பத்து நாள்ல பண்றீங்கன்னா பழகிடும். அப்ப நாலு பேர் கேட்கும் போதுல நாலு மணிக்கெல்லாம் நீ எந்திரிக்கிறியா அப்படின்னு கேட்கும் போது, ஒரு நாலு மணிக்கு யாராலுமே எந்திரிக்க முடியல, நான் எந்திரிக்கிறேன் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் லெவல் வந்து வரும். இதையே நம்ம பண்றேன், இன்னும் பெரிய விஷயம்லாம் நான் ஏன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கான்பிடென்ட் வந்து கண்டிப்பா கிடைக்கும். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அந்த கான்பிடென்ட் வந்து கிடைக்கும். அப்போ நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்விதான் உங்களை, உங்களுக்கு எல்லாத்தையும் தாண்டி நீங்க அடுத்த விஷயம் பண்றதுக்கு ஒரு விஷயம் உங்களை உங்களை வந்து என்னால இதை பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கான்பிடென்ட் கிடைக்குது அப்படின்னா ஆஹ் அது பெருசா இல்ல உங்களோட தூக்கம் பெருசா அப்படின்றத வந்து நீங்க யோசிச்சுக்கோங்க. நீங்க வந்து என்ன சொல்றது, உங்களை வந்து மதியத்துல தூங்க வேண்டாம்னு சொல்லல. எப்ப எந்திரிக்கிறீங்களோ, அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பழகுங்க. அதுவே ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க மூணு மணிக்கு தான் எந்திரிக்கணும், நாலு மணிக்கு தான் எந்திரிக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஆஹ் நீங்க எந்திரிக்கிற டைம்ல இருந்து அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவராவது முன்னாடி எந்திரிங்க. ஆறு மணிக்கு எந்திரிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறவங்களா இருந்தா நாலு மணிக்கு எந்திரிங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த விஷயம் ஒரு கான்பிடென்ட்டை கொடுக்கும் அப்படின்னும் போது ஆஹ் அந்த விஷயத்த யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னாலே ஆப்வியஸா வந்து கண்டிப்பா அவங்களால சீக்கிரமா வந்து எந்திரிக்க முடியும். எனக்கு அந்த மாதிரி கான்ஃபிடென்ட் லெவல் இருந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு கண்டிப்பா காலையில நான் எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து நான் நான் ரொம்ப போல்டா வந்து மாறி இருக்கேன் அப்படின்னே கண்டிப்பா சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும், பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனா அதை பண்ணுவோமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா பண்ண மாட்டேன். பட் காலையில எந்திரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு விஷயமும் என்னோட லைஃப்ல இதை பண்ணணும், அடுத்தது இது பண்ணணும், இது பண்ணணும், இது பண்ணணும், இது பண்ணணும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம மைண்டுக்குள்ள வந்து தோணிக்கிட்டே இருக்கும். காலையில அப்படி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல விளக்கேத்திட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காரும் போது உங்களுக்கு அதுல கிடைக்கிற நிம்மதி வந்து நிஜமா எதுலயுமே கிடைக்காது. பட் நான் விளக்கேத்துறேன், அதனால உங்களை விளக்கேத்துறத பத்தி சொல்றேன். ஆஹ் உங்களுக்கு வந்து விளக்கேத்த பிடிச்சா விளக்கேத்தலாம், இல்ல அப்படின்னா காலையில எந்திரிச்சு உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ண பிடிக்குதா எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் நிம்மதியா எந்த சத்தமும் கேட்காம அப்படி அமைதியா வந்து உட்கார்ந்து பாருங்களேன், அது இன்னுமே ரொம்ப ஒரு ஹாப்பியான ஃபீலா வந்து இருக்கும். அதனால இது வந்து காலையில எந்திரிக்கிறதுக்கு நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்றதையுமே வந்து சொல்லுங்க. ஆஹ்.
வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன், இதுதான். என்- என்கிட்ட இந்த வீடியோ வந்து இதை பத்தி கேட்டவங்களுக்காக தான் நான் வந்து சொல்றேன். இது வந்து பெரிய டிப்ஸாவோ இல்லைன்னா வந்து அதை மாதிரிலாம் நீங்க எடுத்துக்காதீங்க. இதை நார்மலா வீடியோ பார்க்கும்போது ஓகே இந்த விஷயம் சரியா படுது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா தாராளமா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்றதையும் மறக்காம சொல்லுங்க. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.